என் அன்பு மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை, வந்தனங்களை, நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடராசன் சத்தியமூர்த்தி, திருச்சிராப்பள்ளியிலிருந்து. உயிரியல் தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. நாளை மறுநாள் எழுத இருக்கிறீர்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பரீட்சை, ஈஸியான பரீட்சை, நல்ல மதிப்பெண்கள் வாங்க இருக்கிறீர்கள். இன்று பயாலஜியில் Centum வாங்கிறது எப்படி? பயாலஜியில் Centum வாங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணியிருந்தோன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தோன்னா, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். ஏன்னா நிறையா பேர் Centum வாங்கிட்டு இருக்கான். Perfection is very important. So நம்மளோட ப்ரெசன்டேஷன் ரொம்ப நீட்டாக இருக்கிற சமயத்தில், எரர் ஃப்ரீயாக இருக்கிற சமயத்தில், லெஜிபிளாக இருக்கிற சமயத்தில், கான்செப்டை கரெக்டாக ப்ரெசன்ட் பண்ணுறதுல விதத்தில் கண்டிப்பாக Centum வாங்குவீங்க. ஸோ பாட்னியில் பத்து பாடம், Biology பாட்னி, Biology ஜுவாலஜியில் பன்னெண்டு பாடம், இருபத்தி ரெண்டு பாடம். ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதனால் ஒன்றும் கஷ்டம் இல்லை உங்களுக்கு. Centum வாங்கிறது கஷ்டம் இல்லை, ஒர்க் பண்ணியிருந்தா, எஃபோர்ட் போட்டிருந்தா. எக்ஸாமினேஷன் எழுத ஆரம்பிக்கிறேன். த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு ரைட்டிங் டைம் மட்டும் இருக்குது. மொதல் பத்து நிமிஷம் அதுக்கு முன்னாடி கொஷின் பேப்பர்லாம் பார்க்குறேன். கொஷின் பேப்பர் பார்க்குறப்ப எல்லா ஒன் மார்க் கொஷினும் உங்களுக்கு தெரியும், எல்லா டூ மார்க் கொஷினும் தெரியும், எல்லா த்ரீ மார்க் கொஷினும் தெரியும், எல்லா ஃபைவ் மார்க் கொஷினும் தெரியும். ஸோ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். நீங்கள் எல்லாம் படிச்சிருக்கிறவாளுக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு எரர் பண்ணினாதான் ஒன் மார்க் கொஷினுக்கு ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு for example option C correct ஆன்சர்னு வரப்ப நம்ம அவசரத்தில் ஆப்ஷன் பி தெரியும் ஆன்சர். அது மாதிரி எடுத்து எழுதுறப்ப ஏதாவது தப்பு பண்ணினாலே ஒழிய உங்களுக்கு தப்பாகிறதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை. ஸோ நம்ம எழுதுகிற சமயத்தில் கொஷினை பார்க்குறோம், கொஷினுக்கான ஆப்ஷன்னாலையும் பார்க்குறோம், சரியான ஆப்ஷனை எடுத்து எழுதுகிறோம், அந்த ஆப்ஷனுக்கான ஆன்சரையும் எழுதுகிறோம். ஸோ அப்போ ஒன் மார்க் பொறுத்த வரையும் ஆப்ஷன்ஸை கரெக்டாக செலக்ட் பண்ணி என்ன செலக்ட் பண்ணியிருக்கோமோ அதை சரியாக எழுதணும். ஒவ்வொரு ஒன் மார்க் கொஷின் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கோடு கிழிச்சு பென்சில்னால ஒன் டூ த்ரீ வரிசையாக ஆர்டராக கோடு கிழிச்சுன்னு வாங்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ கொஷினுக்கு ஆப்ஷன் மட்டும் போட்டால் போராது, ஆன்சரும் எழுதணும். Then you come with two mark, three mark, then five mark. இந்த டூ மார்க் த்ரீ மார்க் கொஷின்ல இந்த கம்பல்சரி கொஷின் இருக்கு பாருங்களேன், அதை கண்டிப்பாக எழுதணும், அது முக்கியம். சில பேர் என்ன பண்ணிடுவா, டூ மார்க் லெவலில் எழுதணும் அப்படின்னா கம்பல்சரி கொஷினை மறந்துடுவா, வேற எதையான எழுதிடுவா. கண்டிப்பாக டூ த்ரீ மார்க் கொஷினில் கம்பல்சரி கொஷினை நீங்கள் எழுதணும்.
அப்போ டூ மார்க்கும் எல்லாம் எழுதிட்டேன், த்ரீ மார்க் எல்லாம் எழுதிட்டேன். இப்போ டூ மார்க் த்ரீ மார்க் கொஷினில் எக்ஸாம்பிள் ஏதான ஒரு கொஷினுக்கு இருந்ததுன்னா டிஃபைன் பார்த்தினோகார்பி, பார்த்தினோகார்பி வரையறன்னு ஒரு கொஷின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நீங்கள் ஆன்சர் எழுதுகிற சமயத்தில் எக்ஸாம்பிள் கேட்காட்டி எழுதுங்க. எக்ஸாம்பிள் இருந்தால், நீ எழுதக்கூடிய ஆன்சருக்கு எக்ஸாம்பிள் இருந்தால் எழுதணும். டயக்ராமேட்டிக் கொஷின் எது கேட்டிருந்தாலும் it should be labelled. அவசரத்தில் லேபிள் பண்ணாமல் விட்டுடக்கூடாது. கரெக்டாக லேபிள் பண்ணுறோமாங்கிறத பார்த்துக்கணும். ஸோ டூ மார்க் கொஷின் எழுதிட்டேல் ரொம்ப சிம்பிள். த்ரீ மார்க் கொஷின் எழுதிட்டேல் கம்பல்சரி கொஷின் அட்டன் பண்ணிட்டேல் botany as well as in zoology. Then we come to five mark question. Five mark question உங்களுக்கு எய்தர் ஆர் பாட்னியில் ரெண்டு இருக்கும், அதே மாதிரி ஜுவாலஜிலையும் இருக்கும். எல்லாம் எய்தர் ஆர் ஆப்ஷன் தான். அதில் எல்லா கொஷினும் உனக்கு தெரியுங்கிறதுனால எதை செலக்ட் பண்ணிக்கணும்? சிக்னிஃபிகன்ஸ்னு கேட்டிருக்கு, இம்பார்ட்டன்ஸ்னு கேட்டிருக்கு, டிஃபரன்ஷியேட்னு கேட்டிருக்கு. ஸோ முக்கியத்துவத்தை எழுதுக, வேறுபடுத்துக, முக்கியமான கருத்துக்களை எழுதுக, அது மாதிரிலாம் வரதெல்லாம் அந்த டிஃப் டிஃபரன்ஷியேட் அதெல்லாம் இருக்கு போகிறோங்களே. அது மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் எடுத்து எழுதணும். அதெல்லாம் ஒரு அஞ்சாறு பாயிண்ட் தான் இருக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு மார்க் கொடுத்துருப்போம். எட்டு பாயிண்ட் இருந்தாலும் நீங்கள் அஞ்சு எழுதக்கூடாது, எட்டையும் எழுதணும். புரிஞ்சுட்டேலா? எனி ஃபைவ்னு கேட்டால் நீங்கள் ஃபைவ் எழுதலாம். ஆர் சிக்னிஃபிகன்ஸ்னு கேட்குறப்ப நம்மள்ட்ட புக்கில் பத்து பாயிண்ட்ஸ் இருந்ததுன்னா பத்தையும் நீங்கள் எழுதணும், எட்டு இருந்தால் எட்டையும் எழுதணும். இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒன் மார்க் எல்லாம் சரி, டூ மார்க் எல்லாம் கரெக்டாக எழுதிட்டேல், த்ரீ மார்க் எல்லாம் கரெக்டாக எழுதிட்டேல், ஃபைவ் மார்க் எல்லாம் கரெக்டாக எழுதிட்டேல். நீங்கள் நல்லா படிச்சுட்டு இருக்கிறதுனால பாட்னி எழுதுறதுக்கு ஒரு மணி நேரத்தில் ஃபினிஷ் பண்ணிடுவேன், ஜுவாலஜியை ஒரு மணி நேரத்தில் ஃபினிஷ் பண்ணிடுவேன். அப்புறம் செக் பண்ணுங்க, நம்மளை அறியாமலே ஏதாவது தப்பு பண்ணியிருக்கோமான்னு. பண்ணியிருக்க மாட்டீங்க, பட் ஏதாவது ஸ்லிப் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு half an hour to one hour உங்களுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஒன் ஹவரே டைம் இருக்கலாம். கொஞ்சம் மெதுவாக எழுதினேன்னா ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்கலாம். அந்த ஹாஃப் அன் ஹவரில் செக் your answers, கரெக்டாக எழுதியிருக்கோமாங்கிறத பாரு, படத்துக்கு கரெக்டாக லேபிள் பண்ணியிருக்கோமான்னு பாரு, ஒன் மார்க்குக்கு ஆப்ஷன் சரியாக போட்டு ஆன்சரை எழுதியிருக்கோமான்னு பாரு. பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக எழுதியிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக பேப்பர் ப்ரெசன்டேஷன், பாட்னி ஜூ எழுதிருப்பேன். அப்படியே திருத்துறவா சந்தோஷமாக போவான், என்ன குழந்தை எவ்வளோ அழகாக எழுதியிருக்கு, என்ன ப்ரெசன்டேஷன், எவ்வளோ பர்ஃபெக்ஷன், எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் எழுதியிருக்கு, எல்லாம் உன்னோட எஃபோர்ட். இந்த ஒரு வருஷம் நீ கஷ்டப்பட்டு படிச்சிருக்க பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டப்பட்டதோட எஃபெக்ட் தான் you will get centum. ஓகேயா? அதனால நாளைக்கு ரிலாக்ஸ்டாக படிங்கோ, காலம்புல இந்த ராத்திரி வரையும் படிங்கோ, இன் டைம் சாப்பிடுங்கோ, ராத்திரி பத்து மணிக்கு படுத்து தூங்கிடுங்கோ, காலம்பரை நாலு மணிக்கு எழுந்துக்கோங்கோ, படிங்கோ. அப்பா அம்மாவை ஸ்கூலுக்கு எக்ஸாமினேஷனுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு சுவாமியை வேண்டின்ட்டு எக்ஸாமினேஷனுக்கு போங்கோ. அப்படி போகிற சமயத்தில் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக படித்த கேள்வி தான் வரும். எல்லாத்தையும் படிச்சிருக்கீங்க, சூப்பராக படிச்சிருக்கீங்க, எக்ஸலண்ட்டாக படிச்சிருக்கீங்க. பரீட்சைக்கு ஸ்கூலுக்கும் பரீட்சைக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே, இப்போ டென் ஓ கிளாக் எக்ஸாம்னா நைன் ஓ கிளாக் ஸ்கூலில் இருக்கிற மாதிரி போங்கோ. அவசரப்பட்டுண்டு படபடப்பாக போக வேண்டாம், பொறுமையாக போங்கோ. ஸ்கூலில் போனோன்னு நைன் ஓ கிளாக்கே இருப்பில் ரிலாக்ஸ்டாக இருங்கோ. மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்கோ. உங்களோட ஒர்க்குக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். Centum வாங்குவது நீங்கள் பயாலஜியில் உறுதி. Best wishes. God bless you. Tata, bye bye, see you. Thank you.